T N P S C Group four Geography ரிப்பீட்டடாக கேட்ட இம்பார்ட்டன்ட் ஃபிஃப்டி ஒன் வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான நோட்ஸ்க்கு நம்மளோட சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் அண்ட் நோட்ஸ் வந்து நம்மளோட டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் இருக்குது. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? தென்னிந்தியாவோட மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. தமிழ்நாட்டில் மிக உயரமான சிகரம் பார்த்திங்கன்னா தொட்டபெட்டா. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது? பீகாரின் துயரம் கோஸ் கோசி. பழவேற்காடு ஏரி எந்த இரு மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளது? தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் நீலகிரி. காவேரி ஆற்றின் பிறப்பிடம் எது? குடகுமலை. இதே மகாநதினா அமர்கண்டா பீடபூமி. டிரான்ஸ் இமயமலை என்று அழைக்கப்படுவது எது? மேற்கு இமயமலை. இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? ஆரவல்லி. சாம்பார் ஏரி அல்லது உப்பு ஏரி அமைந்துள்ள மாநிலம் ராஜஸ்தான். மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி பஞ்சாப். இந்திய காலநிலை என்பது அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. சேஷாசலம் உயிர்கோள பெட்டகம் காணப்படும் மாநிலம் எது? ஆந்திர பிரதேசம். மான்சூன் என்னும் சொல் எந்த அரபு சொல்லில் இருந்து பெறப்பட்டது? மௌசின்.
குரூப் ஃபோருக்கு ஒரு சில தினங்களே இருக்கிறதுனால குரூப் ஃபோர் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே பாதி விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் ஃபார்ட்டி நைன் ருபீஸில் எல்லா மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்குது.
ஸோ ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி இந்த பாதி விலையிலேயே எல்லா மெட்டீரியலையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you. வடமேற்கு திசையில் இருந்து வீசும் தலக்காற்று நார்வெஸ்டர் அல்லது கால்பைசாகின்னு அழைக்கப்படுது. உலகில் அதிக அளவு மழை பெறும் பகுதி எது? மவுண்ட் சின்ட்ரா மேகாலயாவில் இருக்குது. இந்திய வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் ஃபிஃப்டி டூ. பூமியிலேயே வறண்ட பகுதி எது? அட்டகமா பாலைவனம். இரும்பு ஆக்சைடு அதிக அளவில் காணப்படும் மண் வகை எது? செம்மண். இந்தியாவின் புவியீர்ப்பு அணை பக்ராநங்கல் அணை. இந்தியாவில் தங்க இலை பயிர் எது? சணல். இந்தியாவில் அதிக நெல் விளையும் மாநிலம் எது? மேற்கு வங்காளம். இந்தியாவில் காஃபி அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம் கர்நாடகா. பால் உற்பத்திக்கான புரட்சி வெண்மை புரட்சி. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் கார்பன் மற்றும் ஹைட்ரஜன். சோட்டா நாக்பூர் பீடபூமி பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக இருப்பது எது? கனிம படிவுகள். ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுவது சென்னை. கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுவது எது? நிலக்கரி. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது பெங்களூரு. பருத்தி இலையில் இருந்து விதைகளை பிரித்து எடுக்கும் முறை ஜின்னிங்.
இந்தியாவில் தங்க நாற்கர சாலையின் நீளம் ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம் எது? ஹைதராபாத். போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறது. எந்த போக்குவரத்துனா சாலை போக்குவரத்து. இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு. இந்தியாவில் அதிக எழுத்தறிவு கொண்ட மாநிலம் கேரளா, குறைந்த எழுத்தறிவு கொண்ட மாநிலம் பீகார். ஜிசாட் செவன் ஏ செயற்கோள் எந்த சேவைக்காக விண்ணில் ஏவப்பட்டது? தகவல் தொடர்பு. இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம், அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். தமிழ்நாட்டின் அட்சப்பரவல் எயிட் டிகிரி ஃபோர் வடக்கு முதல் தேர்ட்டீன் டிகிரி தேர்ட்டி ஃபைவ் வடக்கு வரை இருக்குது. தீர்க்கம் வந்து எழுபத்தி ஆறு டிகிரி பதினெட்டு கிழக்கு முதல் எண்பது டிகிரி இருபது கிழக்கு வரை அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் அதிக அளவு பரப்பளவில் மாங்க்ரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் கடலூர். தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் உருவாகும் மண் கரிசல் மண். தமிழ்நாட்டின் சோழமண்டல கடற்கரை பகுதியில் காணப்படும் மண் வகை உவர் மண். தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி சின்ன கல்லார். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் நாமக்கல். பச்சை மலை அமைந்துள்ள மாவட்டம் பெரம்பலூர். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் மேட்டூர். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா காவிரி டெல்டா. அலுமினிய தாது பாக்சைட் அதிகமாக காணப்படும் மலை சேர்வராயன் மலை. தமிழ்நாட்டின் நெசவு தலைநகர் கரூர். தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவுப் பயிர் சிறு தானியங்கள். So top repeated important fifty questions complete பண்ணிட்டோம். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.